இப்ப அறிமுகம் என்னன்னா, நம்மாழ்வார் பெருமாளை மடி பிடித்து கேள்வி கேட்பதும்பா. சில பேரை கையும் களவுமா புடிச்சாச்சு, அல்லது சில பத்திரிகைகள்லாம் சொல்லுவாங்க, ஆகா இவர் இனிமே பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்கொயர் பண்ணி கேள்வி கேட்டுட்டாங்கன்னு சொல்றான் இல்லையா? அது போல நம்மாழ்வார் என்ன பண்ணார், பெருமாளை மடக்கி பிடித்து மடி பிடித்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்னை எதற்காக இத்தனை நாள் பிறவி பிணியில் வைத்தாய்? பெருமாளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நம்மாழ்வார போய் உங்க சரணாகதி இன்னும் முழுமையடையாம இருந்தது, அதனால காத்திருந்தேன்னு சொல்ல முடியுமா? அவருடைய அந்த சரணாகதி நிட்டை வேற யாருக்கு வரும்? இல்ல உங்களுக்கு வைகுண்டத்தை அடையணுங்கிற அந்த ஆசை அது இன்னும் பக்குவ நிலைக்கு வரல அப்படின்னு ஆழ்வார்ட்ட சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு காரணம் வேணா சொல்லலாம். என்னன்னா பூமியில் வாழக்கூடிய நம்மையெல்லாம் திருத்தணுங்கிறதுக்காக தன் மனசும் கஷ்டப்பட்டுட்டு தான் பெருமாள் நம்மாழ்வார பூமியில இருக்க வச்சார் அப்படின்னு வேணா சொல்லலாமே ஒழிய பெருமாளுக்கே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையாம். அதனால பெருமாள் கிட்டத்தட்ட என்னை ஏன் இத்தனை நாள் பூமியில் வைத்தாய், இப்ப வைகுண்டம் கொடுக்கிறேன்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு இத்தனை நாள் என்னை போட்டு கஷ்டப்படுத்திட்டியே, எவ்வளவு துடித்து துடித்து பாட்டு பாடினே அப்படின்னு ஆழ்வார் சொல்லும் போது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பெருமாள் தலை குனிந்தாராம். ஆனாலும் சமாளிக்கணும் இல்லையா, பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு பார்த்தாராம். கிடுகிடுன்னு பெருமாள் மேகத்தெல்லாம் கூட்டு இடி முழக்கத்தை எழுப்புங்கள்னாராம், கடலை கூப்பிட்டு அலையோசையை எழுப்புங்கள்னாராம், கின்னரர் கந்தர்வர்கள் கருடர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு பாடுங்கள்னாராம், ரிஷிகள் எல்லாம் கூப்பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணுங்கள்னாராம். இப்ப எதுக்குப்பா பெருமாள் இதெல்லாம் பண்ண சொல்றாருன்னா, ஆச்சாரியர்கள் சுவைபட உதாரணம் சொல்றா. ஒரு வாத்தியார் சுவாமி கல்யாணம் பண்ணி வைக்க போனாராம். ஒரு சாஸ்திரிகள் வாத்தியார் கல்யாணத்துக்கு மந்திரம் எல்லாம் நல்லா சொல்லிட்டு இருக்கார். திடீர்னு பார்த்தா மந்திரம் மறந்து போச்சு. அவர் பாவம் எக்ஸ்பீரியன்ஸ் தான், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சவர் தான். என்ன பிரச்சனையோ தெரியல, அன்னைக்கு கல்யாண மந்திரம் மறந்து போச்சு, மந்திரம் சொல்ல தெரியல. இவர் மந்திரம் சொல்லி மாப்பிள்ளை ஒழுங்கா ரிப்பீட் பண்ணலன்னா பரவாயில்ல, இவராலேயே மந்திரம் சொல்ல முடியல. உடனே கிடுகிடுன்னு என்ன பண்ணாராம், கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லி மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதசதம், இந்த மந்திரம் எல்லாருக்கும் தெரியும், அதை சொல்லி கெட்டி மேளம் தாராம். இவர் ஏன் கெட்டி மேளம் அடிக்க சொன்னார்னா, இவருக்கு மந்திரம் சொல்ல தெரியல, இதை மேட்ச் பண்றதுக்காக அட்ஜஸ்ட் பண்றதுக்காக சத்தம் போட்டு கெட்டி மேளம் வாசிச்சுட்டா இவர் தப்பா மந்திரம் சொன்னாலும் யார் காதுலயும் விழாது இல்லையா? அது போல நம்மாழ்வார் கேட்ட கேள்விக்கு பெருமாளுக்கு பதில் சொல்ல தெரியல, தலை குனிஞ்சார். பெருமாள் பார்த்தார், நம்ம பதில் சொல்லலன்னு கெட்ட பேர் வர வேண்டான்னு, ஏ கடலே நீ முழக்கமிடு, ஏ மேகமே நீ இடி ஓசையை எழுப்பு, ஏ கின்னரர் கந்தர்வர்களே கருடர்களே நீங்கள்லாம் பாட்டு பாடுங்கோ, ரிஷிகளே ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ, அவாவால கழப்பி விட்டாராம் பெருமாள். எதுக்குன்னா இப்போது நம்மாழ்வாரை நான் வைகுண்டத்துக்கு அழைத்து செல்ல போகிறேன். ஒரு ஜீவாத்மா பூலோகத்தில் இருந்து புறப்பட்டு வைகுண்டத்தை நோக்கி சென்றால் அப்போது அதுக்கு மேளதாளம் வாசிப்பது போல. ஏன்னா இது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடைபெறக்கூடிய ஒரு ஆத்ம விவாகம், ஒரு கல்யாணம் மாதிரி. இந்த மங்கள ஒளிகள் மூலமாக அப்படியே நம்மாழ்வாரை அணைத்து கொண்டு நேர வைகுண்டத்தை நோக்கிய அர்ச்சிராதி மார்க்கத்தில் மானசீகமாக பெருமாள் அழைத்து செல்கிறார்.